வணக்கம். நாலடியார் பாடல் எண் 334. கல் நனி நல்ல. கல் நனி நல்லன்னா கற்கள் இருக்கு இல்லையா, அது நனி நல்ல. நனி நல்லன்னா மிகவும் நல்லவை. கல் நனி நல்ல, அதான் கண் நனி நல்ல அப்படின்னு செய்யுள்ள வரும். அந்த புணர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். கல் நனி நல்லங்கிறது கண் நனி நல்ல என்று வரும். சரி, கடையாய மாக்களில், கடைப்பட்ட மனிதர்களை காட்டிலும், அதாவது பேதை மனிதர்களை காட்டிலும் கற்கள் மிக மிக நல்லவையாம். எப்படி சொல்றார் பாருங்க ரெண்டாவது அடியில. சொல் நனி தாம் உணராவாயினும். சொல் நனி தாம் உணராவாயினும். எது? இந்த கல். இந்த கல்லுக்கிட்ட போய் நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா அருமையான சொல்லெல்லாம் சொல்கிறீங்க. அந்த சொல்லை ஏதாவது புரிஞ்சுக்குமா? அது கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காது. நனி தாம் உணராவாயினும், தாம் கேட்டு உணர்ந்து கொள்ளாவாயினும், உற்றவர்க்கு இன்னினியே. உற்றவர்க்கு இன்னினியேனா தம்மிடம் சேர்ந்தவர்களுக்கு இன்னினியே மிக்க இன்பமாகவே. அது என்ன இன் இனியே? அதாவது இனிமை இனிமை என்ற அந்த பண்பு சொல் அடுக்கு இருக்குல்ல, அதனோட விகாரம் தான் இன்னினிமை. இன்னினியே. முதல்ல ஒரு இனிமை இருக்கு. இனிமை இனிமையில் அதில் மை விகுதி போய் இகரம் கெட்டுச்சுன்னா இன் ஆயிடும். இரண்டாவது இனிமையில் மை விகுதி கெட்டுருச்சு, அப்போ இன் இனி, ஏங்கிறது அசை. இப்போ இன் இனியேங்கிறது இனிமை இனிமையே அப்படின்னா மிக இனிமையாக. எது? இந்த கல். இந்த கல்லுக்கிட்ட நம்ம சொல்கிறது எதையுமே தாம் உணராவாயினும் இன் இனியே நிற்றல் இருத்தல் கிடத்தல் இயங்குதல் என்று உற்றவர்க்கு தாம் உதவலான். இந்த கல்லை அடைஞ்சவர்களுக்கு அந்த கல் மேலே நின்றுக்கலாம், அந்த கல் மேலே உட்காந்துக்கலாம், இருத்தல் நிற்றல் இருத்தல். இந்த கல் மேலே படுத்து தூங்கலாம், கிடத்தல். இந்த கல் மேலே நடக்கலாம், இயங்குதல் என்று அந்த கல்லை அடைந்தவர்களுக்கு எப்படி தாம் உதவுதலான், உற்றவர்க்கு தாம் உதவலான். இந்த காரியங்களுக்கெல்லாம் அந்த உதவி செய்யுது அந்த கல். ஆனால் அந்த கல்லை விட கேவலமானவன் யாரு?
முதலடியில் வருது பாருங்க. கல் நனி நல்ல கடையாய மக்களின், கடைப்பட்ட அதாவது பேதை மனிதர்களை காட்டிலும் இந்த கல் நல்லவையாம். பாருங்க, ஒன்று உவமை, இன்னொன்று உவமேயம். உவமை எது? கல், அதாவது உபமானம்னு வச்சுக்கலாம். உபமேயம் எது? உபமேயம் அந்த பேதை மனிதன். இப்போ பயனற்ற உபமேயத்தினது தன்மையால் உபமானத்துக்கு சிறப்பு வந்துருச்சு. உபமானம் கல், அந்த கல் சிறப்பித்து கோரப்படுகிறது. அது எதற்கு உவமையாக சொல்லப்பட்டது? இந்த பேதை மனிதர்களுக்கு. அவர்களை இழித்து கூறினார். அப்போ இந்த வேற்றுமை தோன்ற வந்தது பாருங்க, இதுதான் வேற்றுமை அணி. இதுக்கு பேர் வேற்றுமை அணின்னு சொல்கிறது. உவமையும் சொல்கிறோம், உபமானமும் சொல்கிறோம். ஆனால் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று சொல்வது வேற்றுமை அணியாகும். அப்படி ஒன்றை விட ஒன்று சிறந்ததில்லை, இதுக்கு உவமை இது என்று மட்டும் சொன்னால் அது உவமை அணி. இப்போ அந்த போலங்கிற உவம உருவு இல்லாமல் சொன்னால் அது எடுத்துக்காட்டு உவமை அணி. அகர முதல எழுத்தெல்லாம் தனியாக நிற்கிது. ஆதி பகவன் முதற்றே உலகு. இதில் இதை போல எப்படி எழுத்துக்களுக்கு அகரம் முதலாக உள்ளதோ அதை போல உலகம் இறைவனை முதலாக உடைத்து, அதை போலங்கிற சொல் இல்லாதனால அந்த முதல் திருக்குறள் எடுத்துக்காட்டு உவமை அணி. அப்போ நமக்கு உவமை அணி தெரியுது, வேற்றுமை அணி தெரியுது, எடுத்துக்காட்டு உவமை அணியும் தெரிகிறது.